அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். bigboss வந்து முடிய போது. ஆனால் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஒரு ஒரு bigboss இதுவுமே சினிமாவங்க கூட நான் பார்க்குற சினிமாவெல்லாம் வந்து பிரபஞ்சமாக நம்ம கும்பிட்ற கடவுள்கள், நம்ம வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்கள், அதை சொல்கிறதுக்கு ஒரு காலத்தில் வந்து கூத்து, நாடகங்கள், அது மூலமாக மக்களுக்கு சில விஷயங்களை கன்வே பண்ணியிருக்கோம் அந்த பிரபஞ்சம். இப்போ நிறைய நம்ம நம்பர்ஸ் எல்லாம் 369 இந்த மாதிரி 5 இதெல்லாம் இந்த நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனாலையும் இன்னும் கொஞ்சம் பிரபஞ்ச கனெக்டிவிட்டி அதிகமாக கிடைக்கும். மேலும் சித்தர்கள் அவங்கள மாதிரி கும்பிட்றது இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இன்னும் அதிகமாக நம்மளுக்கு அந்த அவர்களுக்கான பாடல்கள், அவர்கள் இயற்றிய பாடல்கள் இதெல்லாம் பண்ணும்போது அந்த பிரபஞ்ச கனெக்ஷன் அதிகமாக கிடைக்குது. கிடைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பார்க்குற சினிமாவில் நிறைய விஷயங்களை ஒரு விடுகதை மாதிரி புதைத்து வைக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து சீசன் இதில் வந்து நான் 6வது இது வரும்போதும் 5வது வரும்போதும் அது அண்ணன் 5ன்னா சீசன் வந்து அது கண்ணனுக்குரியது, 6ன்னா அது முருகனுக்குரியதுன்ற மாதிரி, 8ன்னா கண்ணனுக்குரியது அப்படின்ற மாதிரி அந்த infinitive சிம்பிள்ன்ற மாதிரி உண்மையிலே வந்து இது வந்து போர்லாம் கிடையாது. இந்த 8th season வந்து ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம் தான். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து கூட அப்படி இருந்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஒரு வெற்றியாளன், நான் எப்படி தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன், ஒரு நிஜமான வெற்றியாளன் தனது போட்டியாளர்களாக இருந்தால் கூட அவங்க வந்து எந்த அண்டர் கிரவுண்ட் வேலையும் பண்ணாமல் உண்மையிலேயே அவங்க கொஞ்சம் நல்லாவே வெற்றி பெற்றாங்கன்றது ஆழமாக புரிஞ்சு அதை வந்து கொஞ்சம் கூட அதில் ஜலஸ் இல்லாமல் அவங்கள வந்து அந்த க்ஷணம் ரசித்து அந்த வெற்றிக்கு சும்மா நடிக்கிற மாதிரி கைத்தட்டு இல்லாமல் நிஜமாகவே அதை வந்து ஒரு மனசார பாராட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது யாரால் முடியும்னா, ஒரு நிஜமான ஒரு வெற்றியாளன் தான் அதை பண்ண முடியும். ஏன் நிஜமான வெற்றியாளர் பண்ண முடியும்னா, நிஜமான வெற்றியாளனுக்கு எப்பவுமே வந்து தன் மீது ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அதாவது நம்ம என்றைக்கு இருந்தாலும் கட்டாயம் வெற்றி பெற்று தான் ஆக போகிறோம், அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு இருக்கும். அதனால் அடுத்தவர்கள் வெற்றி பெறும்போது இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல, ஓ இப்படி பண்ணால் வெற்றி அடையும்னா அது ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி பண்ணி கூட வெற்றி அடைய முடியுது, ஓ இந்த மாதிரி போனால் கூட வெற்றி அடைய முடியுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டும் கிடைக்கும். ஆனால் தைரியமாகவே மற்றவர்களை வந்து வெற்றியை அதை வாழ்த்த முடியும் அவங்களுக்கு. யாருக்கு தன் மீது சந்தேகம் இருக்குதோ, நம்ம வந்து ஐயோ அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா நமக்கு வெற்றி கிடைக்காத போயிடுமோ, நமக்கு இல்லையோ அப்படின்னு எப்போ பாரு தன்னை பற்றி யோசிக்கிறவங்க, தம்மை டவுன் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சுற்றி இருப்பவனுடைய வெற்றியை பாராட்டுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நடித்து தான் கைத்தட்டுவாங்களோ தவிர நிஜமாக அவங்களால கைத்தட்ட முடியாது, நிஜமாக அந்த வெற்றியை பாராட்ட முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது முத்து மட்டுமே இல்லை, rayan கூட பார்க்குறேன் நான். அந்த மாதிரி வந்து முத்து வந்து போல்டாக சில டெசிஷன் எடுக்கும்போதும் சரி, பண்ணும்போதும் சரி, உண்மையிலே அவங்க வந்து ஸ்ட்ராங்கான பர்சன். இதுக்கு காரணம் என்னென்னா, முத்துக்கிட்ட முதல்ல சில கேரக்டர்ஸை நிறைய சில பேர் மட்டும் அதை போட்டியாக பார்த்தாங்க. இவன் ரொம்ப தமிழ் தமிழ்னு அதை வச்சு வந்துடுறான், இவன் சும்மா வந்து இவன் வந்து பிஆர் இது வெளியில் வச்சுட்டுருக்கிறான், உள்ளே வச்சுட்டுருக்கிறான். இது எப்பவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் சிப்ளிங்ஸ் கூட, உங்கள் ஓனாக கூட பிறந்தவங்க கிட்ட, உங்கள் வயிற்றுல பிறந்தவங்க கூட, உங்கள் இல்லைன்னா உங்களுக்கு அப்பா அம்மாவாக கூட இருக்கும்போது கூட சில சமயத்தில் வந்து ஒரு விஷயம் நடக்கும். அதில் எப்பவுமே என்ன ஆகும்னா, நம்ம சகோதரர்களோ, நம்ம ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பல வருஷமாக ட்ராவல் பண்ணுற நெய்பர்ஸு, ஒரு ஃப்ரெண்டு எல்லாம் தொடர்ந்து 4-5 வருஷமாக ட்ராவல் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. அவங்க கிட்டத்தட்ட சிப்ளிங்ஸ் லிஸ்ட்டில், பிரதர் சிஸ்டர் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஏன்னா அந்த மனசு போராட்டம், அந்த மைண்டு கேம் தானே உங்களுக்கு பிக் பாஸ்ன்றது. அதில் வந்து நம்ம பார்க்கலாம் நிறைய அந்த சுற்றி இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்கள நீங்கள் ஏதோ ஸ்பெஷலாக தெரியும் அவங்களுக்கு. நீங்கள் வந்து ஏதோ நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணுறீங்க, ரொம்ப அற்புதமாக ஏதோ பேர் வாங்குறீங்க, இல்லை அழகாக இருக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு ஸ்கில் பண்ணுறீங்க அப்படின்றது அவங்க ஆழ் மனசுக்கு தெரியும். இல்லை அந்த மாதிரி நம்மளுக்கு வரமாட்டேங்குது, இல்லை அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்களா, அவங்க நல்லா பாடுறாங்கல்ல, அவங்க நல்லா ட்ரா பண்ணுறாங்கல்ல, இல்லை அவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்கல்ல, அவங்க ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஆழ் மனசில் தோணும். அந்த தோன்றது என்ன ஆகும்னா, சில பேர் அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கணும், அவங்க கூட நம்மளும் சேர்ந்து ஃப்ரெண்டாக இருக்கணும்னு அது ஒரு விருப்பம், அது ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு மாறும். இப்போ அப்படி பார்த்தா இப்போ தர்ஷிகாவுக்கு வந்து தர்ஷிகாவுக்கு சொல்லலை, லவ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை லவ் பண்ணல, பிடிச்சிருந்தது அப்படின்னு. அது அது பிடிச்சிருந்ததுன்றது அது யாரானா ஆண் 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 பெண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிச்சிருந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குள்ளேயும் நடக்கும். ஏன்னா இவங்க நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒன்று யூனிக்னஸ் இருக்குன்றதுனால பிடிச்சிருக்குது அப்படின்றது வந்து லவ் கிடையாது, சும்மாவே அவங்கள பிடிச்சிருக்குதுன்றது அந்த ஸ்டேஜில் நின்று அது அப்படியே ட்ராவல் ஆகி அது ஸ்மூத்தாகவே நல்ல விதமாக போகலாம். சில சமயம் என்ன ஆகும்னா, அது ஒரு ஜல்லாக மாறும். ஜலசாக மாறி என்ன ஆகும்னா, அவங்க செய்கிற அந்த க்யூட்னஸ் இதுங்கெல்லாம் அவங்கள அறியாமே லைட்டாக காப்பி அடிக்க தோணும். காப்பி அடிக்கிறதோடு இல்லாமல் அவங்க ஆழ் மனசில் உள்ள ஒரு சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கும். அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுலேருந்து ஆரம்பிக்கும் அந்த ஜலசு. அது என்ன ஆகும்னா, இவங்க பண்ண அந்த விஷயத்தையே தான் அவங்க காப்பி பண்ணி நிறைய அவங்களுக்குள்ளே படிஞ்சிருக்கும். அது ஒரு பீரியடில் அவங்கக்கிட்டே போய் இதை அந்த ஒரு ஸ்கில்லையோ இல்லை ஒரு ஆட்டிடியூடையோ அவங்கக்கிட்டே போய் காட்டுவாங்க அதை. இதை நான் ரொம்ப சின்ன ஒரு யங்கேஜ் இதுலேருந்து ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா அது சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் வந்து ஒரு ஏதாவது ஒன்று கட் பண்ணி, ஏதாவது நம்மளுக்கு டெய்லியே வர ஆடு பேப்பருங்களோ, இல்லை எதனா ஒரு பால் கவரோ, இல்லை எதனா ஒரு டெய்லியே நம்ம யூஸ் பண்ணுற பார்க்குற விஷயங்களில் ஒரு பெயர் எதனா வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், வெற்றி பெறுவீர் அப்படின்ற மாதிரி எதனா வேர்ட்ஸ் பார்த்தோமானாலோ, இல்லை வேறு எதனா ஒரு வாழ்த்துக்கள் பார்த்தோமானவோ அதை கட் பண்ணி எந்தெந்த இடத்துல இருக்கிறோமோ, நம்ம கிச்சன் ரொம்ப யூஸ் பண்ணுறோன்னா அந்த கிச்சனில் ஒட்டுறதோ இல்லை வேறு ஏதோ ஒன்று நான் பண்ணுறேன். எனக்கு நல்லா தெரியுது, அதை தான் நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன்றது எனக்கு தெரியுது. நம்ம ஒரு நான் தான் ஃபஸ்ட்டு மீன்ஸ் அந்த ஒரு 10, 15 ரிலேஷன் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள நம்ம தான் பண்ணுறோன்னு அது தெரியுது. அதில் வந்து கொஞ்சம் பேர் வராங்க. அதில் ரொம்ப கொஞ்சம் க்ளோஸாக இருந்தாலும் கொஞ்சம் என் மேலே எதிர்ப்பு இருக்கிறவங்க தான் தெரியும் எனக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இது ரொம்ப நல்லா இருக்கே, நல்ல ஐடியா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு மறக்காது. ஒருத்தர் நம்மளை பாராட்டினா மறக்குமா? அந்த மாதிரி மறக்காது. அதனால் வேண்டி இது ரொம்ப சூப்பரான ஐடியா இல்லை, நான் கூட இது மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம வந்து ஒரு ஒரு கொஞ்ச நாள், ஒரு 4, 5 வருஷமோ இல்லை 2, 3 வருஷமோ கழித்து அதே பர்சன் வரும்போது என்கிட்ட ஒரு விஷயம் தெரியுமா, நான் இந்த மாதிரி இதெல்லாம் கட் பண்ணி நானும் இதே மாதிரி கிச்சனில் ஓட்டுறேன், இது மாதிரி தான் ஓட்டுறேன் நான், நீயும் பண்ணுறியா இந்த மாதிரி, நீ கூட இதே மாதிரி பண்ணுறியா, பரவாயில்லையே அப்படி சொன்னாங்க. அப்போது மனசு வலிக்க தான் செய்யுது. ஆனால் அது சின்ன விஷயம், அது ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். அதை இல்லை இல்லை அதை நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன், நீங்கள் கூட ஃபஸ்ட்டு இப்படி ஐடியா இருக்கேன்னு சொன்னீங்களே அப்படின்லாம் பேசிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அந்த இடத்துல. அது வந்து ரொம்ப சில்லறத்தனமாக இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன வயசில் நடக்கிற விஷயங்கள்னு நம்ம நினைக்கிறோம். இந்த விஷயம் என்ன ஆகும்னா, அப்படியே பெரிய வயசில் நம்ம கம்பெனி போகும்போது நம்மளுக்கு வந்து அங்கே நமக்கு போகிறது, நம்ம நிறைய ஸ்கில் செட்டோடு நம்ம போனால் கூட நமக்கு முன்னாடியே ஒருத்தர் நல்லாவே டீம் லீடர்கிட்ட கொஞ்சம் பேசி கீசி ஒரு இதுவாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பண்ணுற ஒரு விஷயத்தை வந்து அவங்கக்கிட்ட இரு இரு நான் அவர்கிட்ட பேசி கீசி அதை இது பண்ணிவிடுவேன் எப்போவுமே, நீ போனியானா நீ இப்போ தான் புதுசாக வந்தல அதனால உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம பண்ண வேலையை அவங்க பண்ணதாக காமிச்சு, நடந்தது உண்மை எனக்கே நடந்தது. அது வந்து அவங்க பண்ண மாதிரி காமிச்சு அப்புறம் ரொம்ப நாள் அவங்க மூலமாக போனால் தான் எனக்கு ஸ்மூத்தாக இருக்குன்ற மாதிரி என்கிட்ட என்னை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு டீம் லீடர்கிட்ட மேனேஜர்கிட்ட போகும்போது என்னன்னா, அது நான் தான் பண்ணது, அவங்க பண்ணலை, நான் கூட உட்காந்து செய்து நான் செய்ய வச்சு முடிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. அது ரொம்ப நாள் பொறுத்து தான் எனக்கு தெரியுது. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதை ஏன் இந்த இடத்துல கொண்டு வரேன் அப்படின்னா, முத்து அவர்களுடைய விஷயங்களை நான் கொண்டு வரேன்னா, முத்து வந்து வெறும் தமிழ் பேசுறதுனாலையும் அந்த நிறைய வார்த்தையை அந்த விஷால் கூட சொல்லுவார், டே டே நீ என்ன சொன்ன, என்ன சொன்ன, தடம் புரளாதன்னு சொல்லிட்டு சொன்னேன்னு அதை bigboss அவரையும் சொல்லுவார், அதை வார்த்தை யூஸ் பண்ணுவார். கொஞ்சம் அந்த அதர் ஸ்டேட்லேருந்து வந்தவங்களோ இல்லை வேறு இவங்களுக்கு வந்து இவன் தமிழ் தமிழ்னு அதை வச்சுக்கிட்டு இது பண்ணிடுறாங்க அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்குது. அந்த தமிழ் என்ற மொழி தாண்டி சில குணங்கள் இருக்குது முத்துக்கு, அது பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாக ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதில் ஏன் சில பேருக்கு வந்து அந்த பாராட்டுற தீபக்கு ஒரு பாராட்டுறதா இருக்கட்டும், rayan வந்து வரும்போது நம்ம இத்தனை வாரம் பண்ணதை rayan டக்குன்னு வந்து பண்ணும்போது அந்த பயத்தை கூட, ஆமாம் நான் பயந்தேன், rayan ஐ பார்த்து எனக்கு பயந்து தான் பயந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினது. அது அது வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ இல்லை நான்லாம் உன்னை பார்த்து பயப்படணுமா, அப்படியெல்லாம் இல்லை. அப்படி பண்ணாமல் ஆமாம் எனக்கு கொஞ்சம் பயந்தான் ஆச்சு, அப்படி என்னை நீ ஜெயிக்கிற மாதிரி எனக்கு தோணுதேன்னு நான் பயந்தந்தான்றது ஒத்துக்கிற நிறைய குணங்கள் தமிழ் தாண்டி முத்துக்குமாருக்கு நிறைய குணங்கள் இருக்குது. அந்த குணங்கள் வந்து அப்படியே தங்கம் மாதிரி மின்னுது உங்களுக்கு. அந்த மின்னுதலை சில பேர், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ காப்பி அடிச்சு என்னை பார்த்து நான் சொல்லி காப்பி அடித்து அதை அந்த பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன விஷயம்னா, அது என்னை பார்த்து காப்பி அடிச்சாங்கன்ற மீனிங் இல்லை, நம்மளை பார்த்தா அவங்களுக்கு எங்கேயோ ஜலஸ் ஆகியிருக்கும். ஆனாலும் நம்மளுடைய கொள்கைகளோ நம்ம கேரக்டர்ஸோ இல்லை நம்ம செய்கிற ஆட்டிடியூடோ இல்லை நம்ம செய்கிற ஏதாவது ஒரு நல்ல அழகான ஒரு முத்து கூட நம்ம நல்லா நடனம் ஆடுறது, இப்போ இந்த டான்ஸ் ஆடுற விஷயமா இருக்கட்டும், இப்போ வந்து சில பேர் நம்ம தமிழை தூக்கி விடணும்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் வேணும்.
சுனிதா சொல்கிற மாதிரி வந்து இப்போ நான் பாயிண்ட்டை விட்டுட்டு போயிட்டேன் பாருங்கள், மறுபடியும் அந்த பாயிண்டில் நான் நிற்கிறேன். மெயினாக வந்து அது என்னதுன்னா, அந்த முத்துக்குமார் வந்து தமிழ்னால மட்டும்ன்றது பேச்சு திறமையால் மட்டும் கிடையாது. அவர் கூட சொன்னார்ல, அருண் கூட பா பா பான்றதோ இல்லை வந்து அது முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அவர் விட்டுட்டாரு, அதெல்லாம் ஸ்மூத்தாக நல்ல ஜென்டில்மேன் சொல்லி வாழ்த்தி அமுச்சிட்டார் அவர் bigboss. ஆனால் அந்த பேச்சு வச்சுன்னு பண்ணிட முடியுமான்றதில்ல, பேச்சு மட்டும் இல்லை முத்துக்குமாருக்கு, பிஆர் இது மட்டும் இல்லை, சில குணங்கள் இருக்குது. அந்த குணங்களை வந்து சுற்றி இருக்கிறவங்க பார்க்கும்போது அது ரொம்ப அழகாக இருக்குது. அதனால தான் மற்றவங்களுக்கும் அந்த குணம் வருது. மற்றவங்க வந்து நல்லா பண்ணும்போது எதிர்ப்பு மீறி பாராட்டுற குணம் எங்கேருந்து வந்ததுன்னா, அந்த கூடவே அந்த வீட்டில் 3 மாதமாக உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நிறைய வந்து அந்த தீபக்குக்கிட்டேயும் சரி, அருண்கிட்டேயும் சரி, தீபக்குக்கிட்ட இருக்கிறதுனாலும் முத்து அது பரவாயில்ல. ஆனால் அருண்கிட்ட கூட முத்து வந்து அந்த சும்மா நடிக்கிறது இல்லை, வன்மத்தை வச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் இல்லை. சரி, அவங்க கூல் டவுன் ஆகிட்டா அந்த அந்த கேரக்டர் விட்டுட்டா நல்லா இருக்கும்னு இருக்குது முத்து. இன்னும் நீ பண்ணுடா நான் இன்னும் பண்ணுறேன்ற இது இல்லை அருண்கிட்ட. நீ அந்த அந்த தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், அந்த கேரக்டரை விட்டுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க வந்து சாதாரணமாக வேறு மாதிரி நல்லா மாறிட்டும் தான் எதிர்பார்ப்பு இருந்தது முத்துக்கு. ஆனால் நீ அடி நான் அது மேலே அடிக்கிறேன்ற எண்ணம் முத்துக்கு இல்லை. அந்த மாதிரி நிறைய வந்து அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க பெஸ்ட்டாக பண்ணும்போது அவங்க உண்மையிலேயே அவங்களுக்கு குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்துல மனதார பாராட்டுற ஒரு குணம் முத்துவுக்கு இருந்ததோடு இல்லாமல் அதை பார்த்து சில பேர் வந்து காப்பி பண்ணாங்க. காப்பி பண்ணாது ஏன் காப்பி பண்ணாங்கன்னா, அது அழகாக அந்த அளவுக்கு ரசிக்கும்படியாக சூப்பராக இருந்தது, அதனால் அதை காப்பி பண்ணுற மாதிரி இருந்தது. நான் சொன்னேன் பார்த்தியா, எனக்கு சின்ன வயசில் எங்கேஜில் நான் பண்ணுறதை பார்த்து அவங்க காப்பி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னதுன்னா, மனசு நல்லா ரொம்ப நம்ம க்ளோஸாக கூட பிறந்தவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து அதை பார்த்து கற்றுக்குவாங்க. அவங்க என்றைக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரி கற்றுக்கிறவங்க நம்ம மேலே என்றைக்குமே பாசம் இருந்து பொறாமை இல்லாத எதிர்ப்பு இல்லாதவங்க நம்மக்கிட்டேருந்து ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டா அவங்க எப்பவுமே நான் அண்ணங்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன், அக்கா கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன், தங்கச்சிக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன், அவள் ஃபஸ்ட்டு பண்ணால் இது நல்லா இருந்தது அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஆழ் மனசில் ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டாக இவங்க மேலே ஒரு எதிர்ப்பும் ஜலசும் வந்துருச்சுன்னா அந்த ஒரு ஸ்கில்லை வந்து அவன் மூலமாக எனக்கு தெரியாது, ஏற்கனவே அது எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்கிறது மூலமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மளை சுற்றி இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக போகும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை காப்பி பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க எந்த மாதிரி காப்பி பண்ணுறாங்கன்றதை நீங்கள் கவனிக்கலைன்னா நீங்கள் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எங்கே போனாலும் அப்படிப்பட்ட மனிதர்களுடைய எண்ணிக்கை கூட கூட உங்களை சுற்றி வந்து ஒரு மோசமான ஒரு இது மனநிலை உள்ளவர்கள் பின்னி பிணைஞ்சு உங்களுடைய அழகான உங்களுடைய மனநிலையை வந்து டவுன் பண்ணிடுற அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ அழகான மனசை டவுன் பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 3 மாதத்தில் வெளியே போயிடுது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இதெல்லாம் கவனிக்கணும்.
இதெல்லாம் எப்பவுமே நீங்கள் பண்ணுறதை பார்த்து காப்பி அடிக்கிறாங்கன்றது அங்கே மேட்ரு கிடையாது. அதை வந்து அதை உங்ககிட்டயே வந்தோ இல்லை உங்கள் எதிர்க்கவேவோ அது நான் தான் கண்டுபிடிச்சதுன்றது. இதுலேயே ஒரு சின்ன லைட்டு இது கூட இருக்குது ரவி சாருக்கு வந்து. அது எல்லாரும் தான் முத்துவை பாராட்டிகிட்டு இருக்காங்க. எத்தனையோ யூடியூப் சேனலில் முத்துவை பாராட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க போயிட்டு நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணேன், அதாவது நான் உனக்கு துட்டு வாங்கி பண்ணுறதில்ல, நான் கூட உனக்கு பண்ணேன் அப்படின்றது எப்படி இதுன்னா, இவர் பண்ணலன்னாலும் இருக்க போகுது, இவர் பண்ணலன்னாலும் நிறைய யூடியூப்லேயும் இருக்கிறவங்களும் நிறைய சோஷியல் மீடியாவிலையும் முத்து இது தான் பண்ண போகிறாங்க. ஆனால் நான் உனக்கு இவர் வந்து ஏற்கனவே இவர் பயங்கர ரிவ்யூ பண்ணுறவர், இவர் நான் உனக்கு பண்ணேன்னு சொன்னால் அது என்ன ஆகும்? அப்போ முத்துக்குன்னு தனிப்பட்ட ஒரு திறமை இல்லாமல் கூட வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி தான் வந்ததுன்ற மாதிரி ஆகும் இல்லை? அது ஒன்று. இப்போ நான் சொன்ன இந்த வீடு ஃபேமிலி விஷயத்தையே இன்னொன்று நான் சொல்கிறேன். இதே மாதிரி விஷயம் இந்த பிஆர் விஷயமே என்ன ஆகுதுன்னா, நிறைய வீடுகளில் ஒரு பெரிய கூட்டு குடும்பங்கள் இருக்கும். அதில் ரொம்ப ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு நல்லா படிச்சு கூட இருக்க மாட்டாங்க. ஒரு 4th 5th கூட நின்று போன பெண்கள் இருப்பாங்க, இல்லை வயோதிக ஆண்கள் இருப்பாங்க. ஆனால் சில பாலிடிக்ஸ் வேலைங்க பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ளேயே நிறைய சொந்தங்களில் பொண்ணு கொடுக்குறது, கல்யாணம் பண்ணுறது, எதனா ஒரு பெரிய சொத்துக்கள் விஷயம், இதுங்க எல்லாத்துலேயுமே ஒரு இந்த எப்படி இதில் பிஆர்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதே விஷயத்தை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காய் நகர்த்தி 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 அவங்க இது வந்து நெப்போட்டிசத்துலேயும் பார்க்கலாம் உங்களுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு அந்த பிஆர் இதுலேயும் பார்க்கலாம். அதுக்கு பதிலாக அப்படியே உங்கள் வீட்டில் இருக்க இந்த பிஆர்ன்ற பேர் இல்லாமல், பிஆர்னாவே துட்டு கொடுத்து பண்ணுறது, அது கான்செப்டே இல்லாமையே நீங்கள் குடும்பங்களில் பார்க்கலாம். அவங்கள மட்டும் பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி, அதாவது அவங்களுக்கு டிசர்வ் இருக்காது, ஆனாலும் அவங்க தன்னுடைய கூட கூட பிறந்தவங்க, இல்லை தனக்கு மனதுக்கு தன்னை தூக்கி வைக்கிறவங்க, தன்னை பாராட்டுபவர்கள், அல்லது தனக்கு சப்போர்ட்டர்ஸ், அல்லது தன் கூட பிறந்தவங்கள் என்ற ஒரு காரணத்துக்காக அவர்கள் பக்கம் பல தவறுகள் இருந்தாலோ நிறைய விஷயங்கள் இல்லைன்னா கூட அவங்களை முன்னிறுத்தி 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 அவர்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கான அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் பண்ணி வந்திருப்பாங்க. அதை பார்க்குற அங்கேயே அதே குடும்பத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய யங்கேஜ்லேருந்து தன்னுடைய சொந்த உழைப்பை போட்டோம், தன்னுடைய உழைப்பு மட்டும் இல்லாத தன்னுடைய சொந்த பல அற்புதமான கேரக்டர்ஸு இயல்பாகவே அவங்களுக்கு இருந்து நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து இருக்கிறவங்களுக்கு இது வந்து பயங்கர மனவலியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி கான்செப்டில் தான் சுனிதா கொண்டு வராங்க. உங்களுக்கு பிஆர் இருக்குது, எனக்கெல்லாம் நான் வேறு ஸ்டேட்லேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து வேறு ஸ்டேட்லேருந்து வந்தவங்க மொழி தாண்டி இது தாண்டி நம்ம வந்து இதுவாக சீஃப் மினிஸ்டராகவே ஏற்றுக்கிட்டவங்க நம்ம. இது மாதிரி வந்து ஒரு பெங்களூரில் போய் ஒரு வண்டியை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வண்டியை ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் எந்த ஒரு இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு ஸ்டேட் போனாலுமே நாங்கள் எங்களுடைய மொழி தான் முக்கியம், எங்களுடைய இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு பண்ணுறது அங்கெல்லாம் போய் ட்ரையலே பண்ண முடியாது. இங்கே வந்து காலகாலமாக நம்ம எவ்வளோ படித்து படித்து சொல்கிறோம்.
இவங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், ஒரு இது பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு அவங்கள மாதிரி இந்த ஸ்கின்னு இந்த மாதிரி விஷயம் இல்லைன்னா கூட இந்த ஒரு சித்தர்கள் எழுதி வச்ச விஷயங்களாக இருக்கட்டும், உன்னதமான விஷயங்கள் என்ன டீச் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அங்கேருந்து வந்த நடிகைகளாக இருக்கட்டும், வெளி இதுலேருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், அந்த மேலே ஒரு எப்படி ஒரு ரெக்கார்ட் நோட்டுக்கு வந்து ஒரு ப்ரௌன் ஷீட் அழகாக போட்டு அதுக்கு ஒரு லேபிள் ஒட்டி இருந்தால் டீச்சர் ஃபஸ்ட்டு அதை எடுத்து திருத்திட்டு அது அப்போ மூடு நல்லாயிருக்கும், நல்லா மார்க் போட்டுருவாங்க. அதுக்கு ப்ரெசன்டேஷன் சரியாக இல்லைன்னா அது லாஸ்ட்டில் வந்து நிதானமாக கையில் திருத்தப்படும். அந்த சமயம் மூடு சரியில்லாமல் இருக்கும். அந்த சமயம் அது உள்ள ஒர்த்தாக இருந்தால் கூட அதுக்கு வந்து சரியாக மார்க்ஸ் இல்லாமல் கூட போகும். அந்த மாதிரி நிலமையாக தான் இருக்குது தமிழ்நாட்டுடைய நிலைமையை. நம்ம எவ்வளோ படித்து படித்து சொல்கிறோம், இந்த தமிழினுடைய ஒரு நம்மளுடைய உன்னதமான விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்ற விஷயங்களை தான் தூக்கி வச்சுட்டு இருக்கிறோன்னு ஏற்கனவே நம்மளுக்கு பயங்கர கஷ்டம் இருக்குது. இந்த இதில் சுனிதா அவங்கன்ற வந்து இங்கே வந்து இங்கே உனக்குன்னா இங்கே சொந்தக்காரங்க ஓட்டு போட்டுருவாங்க, நான் அங்கேருந்து வந்தேன், எனக்கு யாரும் கிடையாது அப்படின்னா, காலகாலமாக வெளியிலேருந்து இங்கே வந்து அவர்களை தூக்கி வச்சு அவங்க தலைவனாகவே கொண்டாடி அந்த நடிகைங்க பாம்பேலேருந்து கேரளாவிலேருந்து வந்த நடிகைகளையும் அவங்கள நாங்கள் வந்து தலைவன் தலைவியாகவே ஆக்கி நம்மளுடைய பால் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வந்து கட்டவுட்டுக்கு பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பயங்கரமான வெள்ளந்தியான ஒரு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நான் ப்ரே பண்ணுறேன், என்ன மாதிரி எத்தனை பேர் ப்ரே பண்ணுறேன்னு தெரில. இந்த தமிழ்நாட்டிலேருந்தே பிறந்து அவங்க மற்ற 4 பேர் அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் அந்த இதுலேருந்து அவங்களுடைய ஸ்கில்லுலேருந்து பார்க்குற அட்ராக்ஷன்லேருந்து எல்லாமே இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்ன சொன்னாலும் இவங்களுக்கு சொல்லி சொல்லி புரிய வைக்க முடியல. தமிழ்நாட்டுக்கு ஒரு பிஆர் டீம் இருந்தால் நல்லாயிருக்குன்ற மாதிரி இருக்குது எனக்கு. தமிழ்நாட்டுக்கே ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கே ஒரு பிஆர் டீம் வச்சா கூட முடிய மாட்டேங்குது. உங்களுக்கு மேலுக்கு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டமாகுது, அவ்வளோ உன்னதமான விஷயங்கள் வச்சு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த பாராட்டுறதுன்றது வந்து அந்த முத்துவுக்கு வெறும் அந்த பேச்சு மட்டும் இல்லாமல் அந்த கேமில் ஜெயிக்கிற விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய குணங்கள் இருக்கின்றது. அந்த குணங்கள் வந்து முத்துவை பார்த்தே நிறைய பேர் அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த அடுத்தவர்கள் வெற்றி பெறும்போது உண்மையிலே அவன் நல்லா தான் பண்ணான்னு நீங்கள் நிறைய பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சீசன்லாம் யாராவது ஒருத்தர் தனக்கு பிடிக்காதவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க மற்றவங்க கை தட்டுறதோ அல்லது முகபாவனைகள் சர்க்காசமாக பண்ணுறதோ இல்லை வந்து முகத்தில் அதை மனசார சொல்லாமல் சும்மா அப்படி ஒப்புக்கு தட்டுறதெல்லாம் இதுலேயே கூட இருக்குது, இந்த சீசன்லேயே கூட. ஆனால் உண்மையிலே இந்த மகாபாரதத்தில் அந்த அர்ஜுனன் வந்து அந்த அம்பை இது பண்ணும்போது அந்த பக்கம் கௌரவர்கள்லாம் வந்து வேறு சீட்டில் வந்து சகுனி, அந்த துரியோதனன், கர்ணனெல்லாம் லைனில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து கர்ணன் வந்து இந்த அர்ஜுனன் அந்த அம்பு இது பண்ணும்போது இத்தனைக்கும் கர்ணனும் எழுந்து வராங்க. ஆனால் நீ வந்து இந்த குலத்தில் இருந்து பண்ண முடியாதுன்னு அவரை தடுக்கிறதுக்கு ஒரு காரணமாக கிருஷ்ணர் சொல்லி கொடுத்து பாஞ்சாலி சொல்கிறது, நீங்கள் வந்து உங்களுடைய இதில் இருக்கிறவங்க அதை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி தடுக்கிறதுக்கு தான் அதை பண்ணது. அதை ஏன்னா அது வந்து நியாயத்தினுடைய பக்கம், தர்மத்தினுடைய பக்கம் கர்ணன் இல்லாமல் இருக்கிறதுனால கர்ணனை தடுக்கணும். கர்ணனை விட்டால் கண்டிப்பாக கர்ணன் வின் பண்ணுறதுக்கு தான் சான்ஸ் இருக்குதுன்றதுனால அதை ஒரு விஷயமா சொல்லி தடுக்கிறாங்க.
ஆனால் அப்போ வந்து கோபம் வருது அவங்களுக்கெல்லாம், துரியோதனனுக்கு சகுனிக்கெல்லாம் கோபம் வருது. அவன் வந்து அர்ஜுனன் வின் பண்ணதை நீ ஏன் பாராட்ட போகிறன்ற மாதிரி தான், நீ ஏன் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அந்த சமயத்தில் இத்தனைக்கும் வந்து கர்ணனுக்கும் பாஞ்சாலி மேலே லவ் இருந்துச்சு. ஆனால் அவங்க அந்த மாதிரி சொன்னது ஒரு கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட தான் விரும்பிய ஒரு பெண் வந்து நம்மளை அம்பு எழுதுவானான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து 5 பேரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது இருக்குது பற்றியான்ற கோவத்தில் வேசின்ற அளவுக்கு கூட கர்ணன் அதுக்கு பின்னாடி அந்த சபையில் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் அந்த கர்ணன் அந்த அம்பை எய்தும்போது அந்த கர்ணன் வந்து இன்னைக்கு வந்து அவன் பெறும் பெரும் வெற்றியை நாம் பாராட்டவில்லை என்றால் நாளை நாம் பெறும் வெற்றிகளை யார் பாராட்டுவது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து கர்ணன் சொல்கிறது. அதாவது வந்து ஏன்னா கர்ணனுக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாருக்குமே வெற்றி பெறக்கூடிய எல்லாருக்குமே அடுத்தும் வெற்றியை எப்படி ஈஸியாக பாராட்ட முடியும்னா, நம்ம என்றைக்கு இருந்தாலும் வேறு ஏதோ ஒரு வகையில் வெற்றி பெற தானே போகிறோம்னு ஆழ் மனசில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் மற்றவங்க வெற்றிகளை ரொம்ப சாதாரணமாக அந்த வெற்றியை அவங்களால கொண்டாடவும் முடியும், வின் பண்ணவும் முடியுன்றதுக்கு அவங்களுடைய சொந்த வெற்றியை பற்றி இருக்கின்ற நம்பிக்கை ஒரு காரணம். அதே சமயத்தில் அடுத்தவன் செய்கிற ஸ்கில்ஃபுல்லான விஷயத்தை அவன் எதிரியாக இருந்தாலும் அவனை பாராட்டு இருக்கிறதுக்கு தனி ஒரு மனம் வேண்டும். அந்த விஷயம் முத்துக்கிட்ட இருக்குது. முத்து வரும் வாய் பேசுறதுனாலையோ, தமிழ் நிறைய பேருக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த தமிழை வச்சு அவன் வந்துடுவான், தமிழ்லேயே பெரிய கவிதை மாதிரி எதனா ஒன்று பேசிங்கிறான். அந்த மைண்ட் செட்டில் தான் அருண் வந்து பாபாபான்றது பேச்சை பற்றி இது பண்ணது உங்களுக்கு. நிறைய இந்த அருண் தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. முகத்தை சுளிக்கிறத கேமராவில் வச்சாங்க. அருண் இது ஏதாவது முத்துக்குமார் ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் கவிதை நடையாகவோ அல்லது ப்ரொலாங் பண்ணி கொஞ்சம் எதனா கொஞ்சம் டெப்த்து பேசும்போது சிலருடைய முகங்களை கேமராவில் வச்சாங்க. இதை வச்சு இவன் வந்து இதை வச்சே வந்துடுவான் அப்படின்ற மாதிரி அவனுடைய குணங்கள் நிறைய இருக்குது அந்த இடத்துல. மற்றவர்கள் வின் பண்ணும்போது அவங்களை பாராட்டுகின்ற ஒரு குணம் முத்துக்குமாருக்கு இருக்குது. அது அந்த குணத்தையே கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஐ இது ரொம்ப நல்ல கேரக்டராக இருக்குதுன்றதுனால அவங்கள அறியாமல் காப்பி பண்ணணும்னு காப்பி பண்ணல, அதில் அட்மையர் ஆகி அவங்கள அறியாமையே எப்பவுமே வந்து சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு பெரிய அண்ணனோ அக்காவோ இருந்து அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்கன்னா முன்னேறு போகிற மாதிரி தான் பின்னேறு போவோன்னுவாங்க. அந்த மாதிரி முன்னாடி இருக்கின்ற அப்பாவோ தன்னுடைய பெரியப்பா சித்தப்பாவோ தன் அண்ணாவோ அக்காவோ சில நல்ல குணங்களை கொண்டிருந்தால் அவர்களை பார்த்து காப்பின்னு சொல்ல முடியாது. அதை அதே சூழ்நிலையில் வளரும்போது சில அந்த நல்ல குணங்கள் இவர்களை தொற்றிக்கொள்ளும். அந்த மாதிரியும் முத்துக்குமாரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்துன்னு சொல்லலாம். அந்த குணம் கொஞ்சம் rayanக்கும் வந்து இந்த அந்த ஓடும்போது அந்த இத்தனை 15 செகண்ட்ஸில் வந்துடணுன்னும் போது rayanக்கு முத்து மேலே இருந்தாலும் அந்த ஒரு பாராட்டுகின்ற அந்த குணம் சும்மா நடிக்காமல் அந்த உண்மையிலேயே அந்த குணம் வந்து வந்ததுக்கு மெயின் காரணமே என்னன்னா, முத்துக்கிட்ட அந்த மாதிரி நிறைய குணங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த தீபக்குக்கு போகும்போது கூட ரொம்ப கஷ்டப்பட்டது. வேறு யாருன்னா இருந்தாங்கன்னா சும்மா ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு இன்னும் வாய்ப்பு அதிகமாக கூடிக்கிட்டே போகுதுன்றதை கொஞ்சம் அந்த என்ஜாய்மெண்ட்டு தெரியத்தான் செய்யும். ஆனால் வந்து மனமாறவே முத்துக்கு வந்து வெற்றி பெறுகின்றவர்கள் பெறட்டும் இருக்குது. ஆனால் அதுக்காக வேண்டி விட்டு கொடுக்காம தன்னுடைய வெற்றியை நோக்கி தனக்கு ஒரு கடமை மாதிரி அதை வந்து விட்டுருக்கு பிக் பாஸில். அதனால் விடக்கூடாது. நம்ம கடமைக்காக நாம் அதை நம்முடைய வெற்றியை நோக்கி நம்ம இருக்கணுன்றது தான் நம்மளுக்கு விதிக்கப்பட்ட விதின்னு அதை பண்ணாலும், விட்டு கொடுக்காம இருந்தாலும் அடுத்தவர்கள் ஜெயிக்கும்போது அடுத்தவர்கள் ஜெயித்து விட்டார்களே அப்படின்ற ஆதங்கமோ இல்லை வெறுப்போ அல்லது வந்து ஜலசோ இல்லை. ஆனால் ஒரு பயம்னு சொல்லிட்டு சொல்கிறாருப்பாங்க. இதே rayan பண்ணும்போது எனக்கு அந்த பயம் வந்ததுன்னு பயம் வரலாம். ஆனால் உனக்கு வந்து பொறாமையோ போட்டியோ வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த முறை முத்துனுடைய இந்த முத்து சீசன்னே சொல்லலாம், இதை bigboss 8ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமாக தான் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து முக்கியமாக உங்கள் வீட்லேயும் உங்கள் இதுலேயும் வந்து சுற்றி நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், நல்ல குணங்கள் உங்கள்கிட்ட இருந்து மற்றவர்கள் கவனித்து அதை வந்து எடுத்துக்கிட்டு அதன்படி அவங்க நடக்கிறது, இல்லை ஏதோ ஒரு ஸ்கில் நீங்கள் பண்ணி தான் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து சொல்கிறதுனா அது நல்லது. ஆனால் நீங்கள் உங்களுடைய நாலேஜு உங்களுடைய ஸ்கில்லை கொஞ்சம் அது நான் தான் அப்படின்னு யாருன்னா சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்க செய்யணும். அப்படிப்பட்ட மனிதர்களை உங்களை சுற்றி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாலும் அவர்களை விட்டு மிக தூரத்தில் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் அது உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு, வளர்ச்சிக்கு, தொழிலுக்கு மிக மோசமான சூழ்நிலையை அது அமைத்துவிடும். ஏன்னா அது வந்து தொடர்ந்து அதுக்கு அடுத்தடுத்து அண்டர் கிரவுண்டு வேலை அவங்க பண்ணுற ஃபுல்லாக சுற்றி வளைக்கின்ற அந்த சிக்கல், அந்த வலை வந்து மோசமாக போகும் அப்படின்றதையும் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.